கும்பாபிஷேகம் என்பது எங்களுக்குள்ளே நடக்கின்ற ஒரு செயல்பாடு. எங்களுடைய ஜீவன் மாசு நீக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அந்த ஆன்ம கடவுள் நிலையிலே நம்முடைய வாயு சக்தி பிராண சக்தியாக தொழிற்பட்டு அங்கு முதலில் அருளொளி அருள் ஒளி அருள் பொன்னொழி அருளொளி உருவாகி அந்த பொன்னொழி அந்த பகலறிவ குழியில மேல் பக்கத்திலேயும் ஒளி நிறை குறைவு, நீர் ஒளியை விட கொஞ்சம் நிறை கூட. அப்ப அந்த நீர் அந்த பகரறிவ குழியிலே அடிப்பாகத்திலே தங்கும். இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற செயல்பாடு. இதுதான் உயிருக்கு உயிர், இதுதான் உயிருக்கு உயிர். இதைத்தான் பெருமான் கொடி அனுபவமாக காட்டியிருக்கின்றார். ஒவ்வொரு நாங்கள் சுவாசிக்கின்ற ஒவ்வொரு காற்றணுவும் கால் பங்கு பொன்னொழியும் முக்கால் பங்கு வெண்மையான ஜீவனின் தன்மையும் கொண்டது. ஒரு வாயு அணு போய் ஆன்ம கடவுள் நிலையிலே தொழிற்படும் பொழுது அந்த அணுவிலே காப்பங்கு பொன்னொழியாகவும் முக்கால் பங்கு ஜீவநீராகவும் ஆன்மாவினுடைய பகலுடைய குழியிலே அடிப்பக்கத்திலே தங்குகின்றது. இதைத்தான் பெருமானார் இந்த அகத்திலே நடக்கின்ற மாற்றத்தை தான், இந்த அனுபவத்தை தான் சித்தி வளாகத்திலே கால் பங்கு பொன்னொழி மேலே இருக்க, முக்கால் பங்கு வெண்மை கீழே இருக்க, அதை கொடிய அனுபவமாக இந்த உலகத்துக்கு அறிவித்தார். அது எங்களுக்குள்ளே பறந்து கொண்டிருக்கு, வெளியிலே அல்ல. அதனுடைய அடையாளம் தான் பெருமானார் சித்தி வளாகத்திலே ஏற்றின அந்த முதல் நாள் அங்கு அந்த கொடியேற்றி பேருபதேசம் செய்த நாள். அது இந்த உலகத்துக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். இன்றைக்கு நாங்கள் இதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், அன்று ஏற்றின அந்த கொடி அனுபவம் தான் இன்றைக்கு எல்லா அன்பர்களுடைய உள்ளத்திலும் இருந்து தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது அது பெருமானாருடைய தனிப்பெரும் கருணை என்பதையும் இந்த நேரத்திலே சிந்திக்க வேண்டும். இதுதான் கொடி அனுபவம்.